தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் இதற்கு முன்னாடி வந்து நடிகராக இருந்தார். அப்போதைக்கு மாணவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வுகள் நடந்துச்சு. இப்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக வந்து 10 மற்றும் 12 வகுப்புகளில் முதல் 3 இடங்களில் பிடித்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடந்திருக்கு. இன்றைக்கு அவர் பேசிய பேச்சில் வந்து முக்கியமான 4 அரசியல் பேச்சுகள் இருக்குது. அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நெல்லையில் நடந்த ஒரு சம்பவம். நெல்லையில் நாங்குநேரியில் பள்ளி மாணவர்களே வந்து சாதிய மனநிலையோட ஒரு மாணவரை வந்து தாக்கியிருந்தாங்க. அந்த மாணவருடைய பெயர் வந்து சின்னதுரை. அந்த மாணவர் வந்து பள்ளியிலே முதல் மதிப்பெண் எடுத்து அதில் மிகப்பெரிய அளவில் முக்கியமான நபராக வந்திருந்தார். அவரை கௌரவிக்கும் விதமாக வந்து இன்றைக்கு vijay அவர்கள் அருகிலே உட்கார வச்சிருந்தாங்க. இந்த சம்பவம் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் முக்கியமாக பேசப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்குது. சின்னதுரை அவர்களுக்கு வந்து கௌரவிக்கும் விதமாக வந்து அவர்களுக்கு விருது வழங்கி அவருக்கான உரிய மரியாதை வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கொடுத்துருக்காங்க. நடிகர் vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பிறகு வந்து அரசியல் பேசுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில வந்து தொடர்ந்து எல்லா மேடைகளிலுமே அரசியல் பேசிக்கிட்டு இருக்க vijay அவர்கள் வந்து இந்த மேடையிலும் அரசியல் பேசுவார் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. அதே மாதிரி அரசியல் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவர்கள் தான் எதிர்காலம், இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் நாளை எதிர்காலம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக என்ன படிக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதற்கு ஆசிரியர்கள் துணையோட பெற்றோர்களோட துணையோட நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல மருத்துவர்கள், உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி பொறியாளர்கள், என்ஜினியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி எல்லா துறைகளுமே நல்ல துறைகள் தான். நீங்கள் 2-3 துறைகள் மட்டுமே நல்ல துறைன்னு நினைக்காதீங்க. எந்த துறையில் நீங்கள் கையில் எடுத்தாலும் அதில் வந்து நீங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் வந்து அரசியலையும் ஒரு துறையாக வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து அவரோட ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தார். தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் இல்லை, நல்ல தலைவர்கள் உருவாகணும் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. நல்ல தலைவர்கள், நல்ல படித்தவர்கள் வந்து நல்ல தலைவர்களாக உருவாகணும், இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள்ட்ட நேரடியாக கேட்டார் vijay அவர்கள். அதே மாதிரி நல்ல தலைவர்கள்னு சொல்கிறது அரசியலில் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலுமே தலைமையில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நல்ல தலைவராக இருக்கணும், நல்ல லீடர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சில் வந்து நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு அரசியல் பேச்சாகவே இருக்குது. அதே மாதிரி மாணவர்களுக்கு அறிவுரை கூறும்போது பெற்றோர்களை விட நண்பர்கள்ட்ட தான் நம்ம அதிக நேரம் வந்து செலவழிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்போ நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க, நல்ல நண்பர்கள் இருந்தால் நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அறிவுரை கூறியிருந்தார் vijay அவர்கள். இந்த விருது வழங்கும் விழாவில் வந்து இன்னொரு அரசியல் பேச்சா என்ன பேசியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமான மது போதை பழக்கம் வந்து இளைஞர்கள் மத்தியில் அதிகரிச்சிருக்கு. இது வந்து கட்டுப்படுத்தணும், இது வந்து அரசு தான் கட்டுப்படுத்தணும் இல்லாமல் இளைஞர்களும் மாணவர்களும் மக்களும் வந்து இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுலேருந்து தள்ளி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி vijay அவர்கள் பேசியிருந்தார். இது தொடக்கத்தில் பேசும்போது இதை வந்து அரசு சரி செய்யலை, இது வந்து அரசியல் கட்சி இங்கே இருக்கக்கூடிய ஆளும் அரசு வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறத நான் பேசுவேன்னு நினைக்கிறீங்க, அதற்கான மேடை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு புள்ளி வச்சிருந்தாரு. அங்கே பேசிட்டு அந்த மேடை இது இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவுரையாகவும் சொல்லியிருக்காரு. இது வந்து இரண்டாவது ஒரு அரசியல் பேச்சா வந்து இந்த பேச்சிலே வந்து Say No To Drugs அப்படிங்கிற மாதிரி மாணவர்களை பேச சொல்லியும் வந்து அவர் கேட்டுக்கிட்டாரு. அதே மாதிரி மாணவர்களும் திரும்பவும் அந்த வார்த்தையை வந்து கூறி மதுக்கு எதிராக மாணவர்களை திரட்டக்கூடிய ஒரு பேச்சாக vijay அவர்களோட பேச்சு இந்த பேச்சு இருந்துச்சு. இறுதியாக ஒரு கருத்து சொல்லியிருந்தார். என்னன்னா, ஒரு நல்ல கருத்தை வந்து தவறான கருத்தாகவும், தவறான கருத்தை நல்ல கருத்தாகவும் சோசியல் மீடியா, இங்கே இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லாமல் மற்ற மீடியாக்கள் வந்து உருவாக்க முடியும். புரணி பேசுகிறவர்களை வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும். அவர்கள் வந்து என்ன மாதிரியான அவங்க பேசுறது உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தான் அதை பகுப்பாய்வு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி vijay அவர்கள் பேசியிருக்காரு. குறிப்பாக ஊடகங்களில் பேசக்கூடிய நபர்கள் வந்து ஒரு கருத்தை கொண்டு வந்து திணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் அவருடைய பேச்சு இருந்திருக்கு. அவர்கள் பேசக்கூடியதுல வந்து உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். ஒரு சில குறிப்பிட்ட கட்சிகள் வந்து இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புவாங்க. அதை வந்து நீங்கள் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்றாரு. கருத்துன்னு சொல்றாரு, செய்தின்னு சொல்றாரு. இந்த இரண்டு விஷயத்தையும் வந்து நீங்கள் கேட்டுங்க, அதை படித்து தெரிஞ்சுங்க. முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து நேரடியாக நீங்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் படிக்கும் போதே, நீங்கள் மாணவர்களாக இருக்கும்போதே நீங்கள் அரசியலில் ஈடுபடலாம். அதற்கு முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் வந்து செய்தித்தாள்களை படிக்கணும்னு சொல்றாரு. ஒரு செய்தி வந்து முதல் பக்கத்தில் இருக்கும், அதே செய்தி வந்து இன்னொரு செய்தித்தாளில் கடைசி பக்கத்தில் கூட இருக்காது அப்படின்னு சொல்றாரு. குறிப்பாக ஊடகங்கள் வந்து கருத்தை திணிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு, பொய்யை பரப்பக்கூடிய ஒரு நிகழ்வுகளும் இருக்கு. அது குறிப்பிட்ட கட்சிகளை சார்ந்தவர்கள் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. புரணி பேசுபவர்களை நீங்க கவனிங்க, அவங்க சொல்றதுல உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து நீங்களே கவனிச்சு தெரிஞ்சுங்க அப்படிங்கிற மாதிரி vijay அவர்கள் பேசியிருக்காரு. இதுல பல்வேறு கருத்துக்கள் இருக்கு, பல்வேறு அரசியல் நகர்வுகளை வந்து vijay அவர்கள் பேசியிருக்காரு. அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு வந்து இது முதல் மேடையா இருக்கும்போது அவர் இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாம வெள்ளை சட்டையில வந்திருக்காரு. இதற்கு முன்னாடி வந்து அரசியல் கட்சி தலைவராக இல்லாத போது அவர் வெவ்வேறு உடையில வந்திருப்பார். இந்த முறை வந்து வெள்ளை சட்டையில வந்து வந்திருக்காரு vijay அவர்கள். இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து தொடரும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த முதல் மேடை, முதல் கூட்டம், மாநாடு எந்த இடத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட எதிர்பார்ப்பா இருக்கு. முதல் மேடையில வந்து இதை விட அதிகமான அரசியல் கருத்துக்கள் பேசுவார்னு எதிர்பார்க்கலாம்.